Hello friends, வணக்கம். Welcome to Mom's Ulagam Tamil. இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான சீரக சம்பா வெஜ் சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் ஒரு 100 கிராம் அளவு சோயா சாங்ஸ் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சுடு தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் குக்கரில் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. நெய்யோடு கலந்து விட்டுக்கோங்க. நெய் ஒரு ஸ்பூன் அளவு நெய். ரெண்டுமே நல்லா சூடாகி வரும்போது பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சிப்பூ எல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இதில் 2 பெரிய சைஸ் அளவு வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கணும். நம்ம எப்படி பிரியாணிக்கு நம்ம மட்டன் சிக்கன் பிரியாணிக்கு வதக்குறோமோ அதே மாதிரி நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வரும்போது ஒரு 4 இல்லை 5 பச்சை மிளகாய், கீனி போடக்கூடாது, காம்பு மட்டும் எடுத்துகிட்டு போட்டுக்கோங்க. ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் அளவு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். நல்லா குழைவா வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி வந்து நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. இது அப்படியே நம்ம சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி டேஸ்ட்லேயே தான் இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவு, கரம் மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. தயிர் ஒரு குழிக்கரண்டி எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ நான் இந்த ஸ்டேஜில் நம்ம சோயா சங்க்ஸை நல்லா சுடுதண்ணில் போட்டு ஆறுனவுடனே பச்சை தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி நல்லா தண்ணி பிழிஞ்சு வச்சுருக்கணும். இது எல்லாத்தையுமே போட்டு மசாலாவோடு இந்த சோயா சங்க்ஸும் நல்லா நமக்கு மிக்ஸ் ஆகி வரணும். தனித்தனியாக இருக்கக்கூடாது, மசாலாவோடு நல்லா சேர்ந்து வரணும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. நல்லா சோயா சங்க்ஸும் இந்த மசாலாவும் நல்லா கலந்து வரும். நான் வந்து இந்த கிளாஸால் 2 கிளாஸ் அளவுக்கு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதே கிளாஸால் 4 கிளாஸ் அளவு தண்ணி விட்டுக்கணும். 1க்கு 2ன்ற அளவில் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப குழைவாகவும் ஆகாத அரிசி, ரொம்ப நீட்டுக்காகவும் இருக்காது. குழந்தைங்களாலையும் ஈஸியாக சாப்பிட முடியும். நல்லா தண்ணி கொதித்து வர்றதுக்கு மூடி வைங்க. நல்லா தண்ணி கொதித்து வந்த பிறகு உப்பு காரம் பாருங்கள்.
இந்த ஸ்டேஜ்லேருந்து உப்பும் காரமும் வந்து நமக்கு அதிகமாக இருக்கணும். அப்போ தான் அரிசி போடும்போது அது ஈக்குவலாக நமக்கு காமிக்கும். இப்போவே கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் அரிசி போட்டோன்னு ரொம்ப உப்புமே காரம் ரொம்ப கம்மியாகிட்டு நல்லா இருக்காது பிரியாணி. எனக்கு காரமும் உப்பும் கம்மியாக இருந்ததால் நான் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். ஜீரக சம்பா அரிசியை வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். இதை போட்டு நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டு ஒரு தட்டு போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாமே ஓரளவுக்கு வற்றிட்டு அந்த நம்ம போட்ட சோயா சங்க்ஸும் அரிசியும் மேலே வந்திருக்கும். ஒரு வாட்டி கிளறி விட்டு ஒரே ஒரு ஸ்பூன் அளவு நெய் போட்டுட்டு நல்லா கிளறி நம்ம குக்கர் மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு 20 நிமிஷம் வச்சுருங்க. 20 நிமிஷம் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வெந்திருக்கு. இந்த veg chicken biryani நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இந்த veg chicken biryani, chicken 65, தயிர் பச்சடி, முட்டை. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.